Welcome to Sethu Chithra kitchen. நான் மைதா மாவு முறுக்கு பண்ணியிருக்கேன். இது மற்ற முறுக்கு மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஈஸி இது. இப்போ நீங்கள் அரிசி மாவு முறுக்கு பண்ணணுன்னா அதுக்கு உளுந்துலாம் வறுத்து அதை அரைச்சி ரெண்டு மூணு தடவை ஜெலிச்சு தான் பண்ணுவீங்க. அப்போ தான் அது வந்து வெடிக்காது அப்படின்னு. அதனால் அதெல்லாம் ஜெலிப்பீங்க. இது அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. அந்த மைதா மாவை ஃபஸ்ட்டு ஆவியில் வேக வச்சிடுறேன். நான் ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா இந்த இட்லி சட்டியில் பரத்தி விட்டுடுறேன். இதை ஆவி கட்டணும். இதை கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். இது ஒரு மூணு நிமிஷம் வேகணும். இது எல்லாத்தையும் இப்படி பரத்தி அந்த துணியை க்ளோஸ் பண்ணிவிட்டு இட்லி பானையில் அப்படியே மூடி வச்சிடுறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த இட்லி பானையை மூடி வச்சுட்டேன். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்த உடனே இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது வெந்துடுது அப்படின்றத நம்ம ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது இது அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மாவு அப்படி எடுத்து பார்த்திங்கன்னா அப்படி நைஸாக இதை பாருங்கள், கையில் எப்படி வருது பாருங்கள். அது தொடும்பொழுதே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். இது எல்லாம் இப்படி கட்டி கட்டியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது ஈஸியாக உடச்சி விட்டுடலாம். இது கொஞ்சம் ஆற விடணும். நல்லா உடச்சிட்டு இதை ஆற விடணும். இதை பாருங்கள், ஈஸியாக இப்படி உடச்சிடலாம். இந்த முறுக்கு வந்து ரொம்ப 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 ஈஸி இது. அதே டைமில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஜெலிச்சிடணும். அப்படி ஜெலிச்சாதான் இதில் கட்டிகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஈஸியாக அப்படி மேலே வந்துடும். இதை ஜெலிக்கிறேன். இதே மாதிரி கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு எல்லாத்துலேயும் நம்ம வந்து முறுக்கு பண்ணலாம். இதை நான் ஜெலிக்கிறேன் பாருங்கள். அது ஜெலிக்க ஜெலிக்க அப்படியே அந்த கட்டிகள்லாம் இந்த பாருங்க எவ்வளோ கட்டி இருக்குது. இதெல்லாம் அப்படியே உடச்சி விடணும். இப்படி உடச்சி விட்டுட்டு உடச்சி விட்டால் ஈஸியாக அது ஜெலிச்சிடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி உடச்சி விட்டுடணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வெண்ணெய் நான் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு. இது வந்து கடலை மாவு, கடலை மாவு வந்து கால் கப்பு சேர்க்குறேன். ஓமம், ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி இதில் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு தண்ணி வந்து தேவையான அளவு கொஞ்ச கொஞ்சம் ஜெலிச்சு ஜெலிச்சு அப்படி சேர்க்கணும் தண்ணியை. அதுக்கு முன்னாடி இந்த வெண்ணெய் இருக்குது பாருங்கள், இந்த வெண்ணெய் எல்லா மாவுலேயும் கோட் ஆகணும். வெண்ணெய் இல்லாதவங்க அடுப்பில் எண்ணெய் முறுக்கு நம்ம வந்து முறுக்கு சுடுறதுக்காக எடுப்போம் இல்லையா, அந்த எண்ணெய் கூட ஒரு குழிக்காண்டி சேர்க்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ வெண்ணெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிடுது. கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா அப்படி பிடி பிடிக்க வருது, உடச்சா உடையுது பாருங்கள். அந்த பக்குவத்தில் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த மூணு கண் இருக்கிறதுல தான் நான் வந்து முறுக்கு சுற்ற போகிறேன்.
இந்த முறுக்கை எப்படி செட் பண்ணணும், அந்த முறுக்கு குழல்லாம் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது அவசியம் கிடையாது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு மேலே எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த முறுக்கு சுற்றுறத அது மேலே வச்சு டைட் பண்ணிடுறேன். இது இதுலேயும் நான் வந்து எண்ணெயை வந்து அப்படியே கோட் பண்ணிடணும். அப்போ தான் மாவு நல்லா ஒட்டாமல் வரும். நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து முறுக்கு சுட வேண்டியது தான். இப்போ அந்த கிண்ணத்தில் இந்த துணி போட்டு மூடி வைக்கிறேன். ஏன்னா அது வந்து வறண்டு போயிடும். அதை தவிர்க்கிறதுக்கு அதை தவிர்த்தணும். அதுக்காக தான் துணி போட்டு மூடி வைக்கணும். நமக்கு மாவு எடுத்த உடனே துணி போட்டு அப்படி மூடி வச்சுடுங்க. இப்போ அந்த முறுக்கு குழலில் போட்டுட்டேன். நீங்கள் இந்த சின்ன தட்டு இருந்தாலும் எது இருந்தாலும் அதில் முறுக்கு பிழிஞ்சுக்கோங்க. நான் பாருங்க இந்த இதுவில் இந்த கரண்டியில் தான் நான் முறுக்கு சுற்ற போகிறேன். ஈஸியாக வந்துடும். இது ஒன்றும் டைட்டாலாம் இருக்காது. இந்த அரிசி மாவு முறுக்கு நம்ம புழியிறோம் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா ஈஸியாகவே வந்துடும். கஷ்டமே கிடையாது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுது. அது சின்னதாக கொஞ்சம் மாவு கிள்ளி போட்டு பார்க்குறேன் பாருங்கள், காஞ்சிடுது, அவ்வளோதான். இப்போ பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை இதில் சேர்த்துட்றேன். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுது பாருங்கள், நல்லா வெந்துடுது. அதாவது ஒன்ஸ் வெந்தோடனே அதை திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு நல்லா வேக விடணும். இப்போ இன்னொரு தரம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இன்னொன்றுத்தையும் போடுறேன். இப்போ நான் இதை ஓரளவுக்கு வெந்துடுது. இப்போ இப்படி திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டுட்டு அந்த பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே நம்ம முறுக்கை எடுத்துடணும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நான் போட்டு நல்லா சுட்டு எடுத்துடுறேன். நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நான் முறுக்கை இதில் நான் சேர்க்குறேன் பாருங்கள். இது மூணாவது பேட்ச். இப்போ எல்லா முறுக்கையும் நான் சுட்டு எடுத்துடுறேன். எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை நான் உடச்சி கூட காட்டுறேன் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இது ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். மைதா இருந்ததுன்னா கடகடன்னு பண்ணிடலாம். Thank you.